Sir good morning sir.
Sir good morning sir.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க?
வீட்டில் நல்லா இருக்கேன் சார். வீட்டில் அக்கா குழந்தைகள்லாம்?
எல்லாம் நல்லா இருக்காங்க சார்.
சொல்லுங்க சார்.
ஆ, அதான் இப்போ உங்களுக்கு தேங்காய் இது பார்த்தேன்.
ஆமாங்க சார், ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார். இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம், நாங்கெல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பர் காய் மாதிரி வந்து ஒன்றுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆ சரிங்க.
இப்போ அக்ரி எயிட்டி டூ அக்ரி பூமிக்கு மாஸ்க் போடுறேன் அப்படின்னா தேங்காய் எடுக்க வந்து அவரே பார்த்து அசஞ்சாரு, என்னங்க சார் நீங்கள் போடுறீங்க, என்ன உரம் போடுறீங்க?
ஆ
அப்போ ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வச்சு தான் இருக்கு, இதை நான் போடுறேன் எடுத்து காமிச்சேன்.
ஆ ஆ
சரியான சைஸுங்க. நானே அசந்துட்டேன், எனக்கே ஆச்சரியப்பட்டேன், எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க
அதான் சார், அதுக்கு நீங்க என்னென்ன போட்டீங்க, எவ்வளவு சார் செலவு ஒரு மரத்துக்கு வருது?
சார். அப்படிலாம் அந்த அந்த இதெல்லாம் கணக்கு பார்க்கறது இல்லைங்க சார். ஒரு மரத்துக்கு வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு பத்து எம்எல் போட்டால் போதுங்க சார், அவ்வளோ ஆ போதுங்க.
ஓ ப- ஓ பத்து எம்எல் போட்டாலும் போதும்.
ஒரு ஒரு தண்ணி பத்து எம்எல் அக்ரி எயிட்டி டூ அக்ரி பூமிக்கு இது கொஞ்சம் வந்து அதில் பாதி ஒரு அஞ்சு எம்எல் ரெண்டு எம்எல் வந்து மாசு போட்டால் போதும்.
ஆ சரி. ஒரு ரெண்டு எம்எல் அது கூட கலக்கி விட்டுறீங்க.
அதோட கலக்கி விட்டா போதும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு போடுறதே இல்லை.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம்
இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்க போ- போடுறீங்க?
ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை போடுவேன்.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா. எத்தனை எத்தனை முறை போடுவீங்க?
அதான் பதினஞ்சு நாள் தான் மாதம் ரெண்டு தடவை போட்டால் போதும்.
மாசத்துல ரெண்டு தடவை.
ஆமாம்.
அக்ரி எயிட்டி டூ வந்து பத்து எம்எல் ஒரு மரத்துக்கு.
ஆ அக்ரி எயிட்டி டூ அக்ரி பூமிக்கு இது மாசு வந்து கொஞ்சமாக கொடுக்கணும்.
ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு மில்லி போட்டா போதும்.
ஆமாங்க. இப்போ பாருங்க, ஒரு செம்பருத்தி செடி வந்து வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு.
ஆ
அது ஃபுல்லாக பட்டு போய் எல்லாம் தோண்டி அந்த வேரோட தூக்கி வீசிட்டேன்.
ஆ
அப்புறம் வீசிட்டு ஸ்கூல்ல வந்து எங்கள் வீட்டில் இருந்தவங்க ஒரு சின்ன ஸ்டிக்கு மாதிரி கொண்டு வந்து வச்சாங்க.
ஆ
வச்சுங்க சார், வச்சு கரெக்டாக வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஆ
ஒரு நாளைக்கு பத்து பூ பதினஞ்சு பூ அப்படியே செம்பருத்தி பூங்க.
ஓ செம்பருத்தி பூ, சரி.
ரொம்ப சிறுசாங்க, சும்மா குட்டி, ஒரு ரெண்டு அடி கூட இல்லைங்க.
ஆ
அதுக்கு அக்ரி பூமிக்கு அக்ரி எட்டு தான் கொடுக்குறேன்.
ஆ
சரியா பூக்குங்க சார்.
சரி சரிங்க. அதான் நான் ஒரு கே- கேட்டாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க அனுப்பிச்ச வீடியோ அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஆ சரி சரிங்க.
இப்போ குரூப்லயே போட்டு விட்டேன்.
சரி சரிங்க, நல்லதுங்க.
அப்புறம் இப்போ கேட்டதுனால சரி எதுக்கு உங்ககிட்டயே நம்ம ஃபீட்பேக் வாங்கி சொல்லிடலாம் அப்படிங்கறதுக்காக சரி உங்களை தான் கூப்பிட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். நல்ல ரிசல்ட்டுங்க சார். நம்ம ஆளுக்கு வந்து சொன்னா புண்ணியம் எல்லாம் போய் வந்து அக்ரோல போய் விழுந்துட்டு கெமிக்கல்ல போய் விழுகுறாங்க.
ஆ
நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து எடுத்துட்டு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த விலை கம்மி தான் போறாங்க. இது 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 வந்து இது அதை விட விலை கம்மி தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
அதான் அதானுங்க.
எல்லாம் அந்த கெமிக்கலை கொடுத்தே வளம் கெட்டு போச்சுங்க. நான் பாருங்க இப்போ ஒரு வேற ஒரு மெத்தடு இப்போ ஸ்டார்ட் பண்ண போறேங்க.
ஆ சரிங்க சார்.
நான் சொல்றேங்க, இப்போ அது ஒரு ஒரு இது ப்ரோசஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இப்போ அது வந்து கரெக்டா எல்லாம் செஞ்சப்ப நூறு மடங்கு நடந்தப்பதான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். யாருமே சொல்றது இல்ல.
ஆ சரிங்க சார்.
ஃபுல்லா கம்பி அக்னி வைக்க போறாங்க ஃபுல்லா கம்பிட்டு.
ஆ, யாருங்க?
நான் தாங்க.
அ- அப்படிங்களா?
ஆமாங்க. அதுக்கு வந்து எல்லாம் எல்லாம் பார்த்தாச்சுங்க எல்லாம்.
ஆ சரிங்க சார்.
அது நடந்த பிறகு உங்களுக்கு கூட்டிட்டு போறேன். அந்த அந்த லேண்டை கூட்டிட்டு போறேன்.
ஆ
அதனால எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா அக்ரி வைக்கிறதுக்காக எல்லாம் பிளானிங் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay sir, thank you thank you.
ஆமாக்கா, நம்மளோட Vestige தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
ஆ
இனி ஏன்னா நம்ம நம்ம போய் இனி வீரியம் பண்றது கீரியம் பண்றதெல்லாம் ஒன்றா விட்டு போட்டுங்க.
ஆ
ஒன்லி ஃபார் Vestige தான்.
ஆ
ஆமா, அதுக்காக தான் ஃபுல் அண்ட் அக்ரியில இறங்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க.
ஆ
பசங்களும் வந்து இதுலயே பண்ணிக்கலாமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அது முழுமையா அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆ Okay sir, thank you sir, thank you.
ஏன்னா அதை அதை பண்ணோம்னா அதை அதன் மூலியமா எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை வந்து தெரியப்படுத்தலாம் ஈஸியா.
அதான் அதானுங்க,
ஆமாங்க, நம்ம பண்ணாம இன்னொருத்தர் நம்ம சொல்ல முடியாது. ஆனா நம்ம முதல் நம்ம இதுல பண்ணிட்டு நம்ம அடுத்தவங்க சொல்லிக்கலாம்னு தான் பார்த்துருக்கேங்க sir.
அதாவது Okay sir, thank you sir. நான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்ரி ட்ரைனர் பாலவநாயக் சாருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
ஓகே, சரிங்க சார், சரிங்க சார்.
சார் வந்து நம்மளுடைய அவருடைய ட்ரைனிங் தான் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஊக்குவிச்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இது மூலியமா.
சரிங்க சார்.
அதனால வந்து சாருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ கண்டிப்பா. ஓகே சார், நல்லது.
நமக்கு வந்து சார் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அக்ரி வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா க்ரோத் ஆயிட்டு இருக்குது.
சரிங்க sir.
இது எல்லாத்துக்கும் நம்ம குரூப்புக்கெல்லாம் அனுப்பிச்சுடுங்க.
Okay sir,
சாருடைய ட்ரைனிங் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு பிளான் பண்ணுங்க sir.
okay sir, okay
Okay sir, thank you sir. உங்களுடைய ஃபீட்பேக் எதாவது இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க.
okay okay.
நம்ம எல்லாத்துக்கும் குரூப்புக்கு எல்லாத்துக்கும் போடுவோம்.
கண்டிப்பா. என்ன சார், நான் தான் சொன்னேன்ல அன்னைக்கு நீங்கள் நான் உட்காந்து பேசணும்ல.
ஆமாங்க,
நம்ம வந்து இந்த நம்ம உயிர் இருக்க வரைக்கும் நம்ம வச்சு பயணம் பண்றோம், அவ்வளவுதான்.
அது இப்போ பண்றோம். அதே நேரத்தில் வந்து நம்ம நாட்டையும் காப்பாத்துறோம், மண் வளத்தை காப்பாத்துறோம்.
கண்டிப்பா சார்.
அது மெயினான ஒரு நோக்கம்.
நம்ம நான் ஒரு ராணுவ வீரர் போய் நான் அப்படின்னா எனக்கு கூட பண்ணா என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை சார், நீங்க வந்து முதல்ல
நான் நாட்டுக்காகவே பதினேழு வருஷம் போய் அந்த பதினேழு வயசுல போய் பண்ணியாச்சு. இனி நமக்காக வந்து பண்ணலாங்க, மக்களுக்காக கண்டிப்பா பண்ணலாம் sir.
ஆ அதான் அதான் sir. Okay sir, thank you sir. உங்களுடைய.